Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24ஆம் வசனங்கள். யாக்கோபு தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். யாக்கோபு பின்பு தனித்திருந்தான். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24ஆம் வசனங்கள். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்று சொன்னவுடன் யாக்கோபு லாபானுடைய வீட்டிலிருந்து தனக்கு உண்டான யாவற்றையும் கூட்டிக் கொண்டு கர்த்தர் சொன்னார் என்ற விசுவாசத்துடன் தன் தகப்பன் தேசத்துக்கு புறப்பட்டு விட்டான். யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். அதன் பின்பும் யாக்கோபு ஏசாவினுடைய கண்களில் தயவு கிடைக்கும்படி தன்னுடைய ஆட்களை அவனிடத்திற்கு அனுப்பினான். அவர்கள் ஏசாவினிடத்தில் போய் திரும்பி வந்து, ஏசாவும் 400 பேரோட உம்மை எதிர்கொள்ள வருகிறார்கள் என்றார்கள். அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்தில் இருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதிகளாக பிரித்து, ஒரு பகுதி முறியடிக்கப்பட்டாலும் மற்ற பகுதி தப்பிக்கொள்ளும் என்றான். மீண்டும் யாக்கோபு தேவனை நோக்கி ஜெபித்தான். அதன் பின்பும் ஏசாவுக்கு வெகுமதிகளை தன்னுடைய வேலைக்காரர்கள் மூலமாக அனுப்பி வைத்தான். தன்னுடைய 2 மனைவிகள், 2 பணிவிடைக்காரிகள் மற்றும் தன்னுடைய 11 குமாரர்களையும் யாப்போக்கு என்ற ஆற்றின் கரையை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவற்றையும் அக்கறைப்படுத்தினான். பின்பு யாக்கோபு தனித்திருந்து தேவனோடு போராடி ஜெபித்து, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து விட்டார். யாக்கோபு லாபானிடமிருந்து புறப்பட்டு வரும்போதும் யாக்கோபுக்காக லாபானிடம் பேசினார், யாக்கோபிடமும் பேசினார். ஆனாலும் அவன் ஏசாவுக்கு பயந்து தன்னுடைய ஆட்களையும் அனுப்பி உண்டானதை பகுதி பகுதியாக பிரித்து மீண்டும் தேவனை நோக்கி ஜெபித்துவிட்டு ஏசாவுக்கு வெகுமதிகளையும் அனுப்பிவிட்டு தனக்கு உண்டானதையும் அக்கறைப்படுத்திவிட்டு தனித்திருந்து ஜெபித்து தேவனோடு போராடி வெற்றி கண்டு நான் உயிர் தப்பி பிழைத்தேன் என்றான். தேவன் வாக்கு கொடுத்தார், கூடவே இருந்தார். ஆனாலும் இறுதியில் தனித்திருந்து ஜெபித்து வெற்றி கண்டான். இதேபோல் நம்முடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்கள் கிடைத்திருந்தாலும், தேவனோடு இருந்தாலும், நாம் எல்லா காரியங்களையும் ஒழுங்குபடுத்தி இருந்தாலும் கடைசியில் தனி ஜெபமே வெற்றியை கொடுக்கும். எனவே நாம் அதிகாலை எழுந்து தனி ஜெபத்தில் தேவனோடு பேசி அநேக ஆசீர்வாதங்களை பெற்று வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, யாக்கோபுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து யாக்கோபோடு கூட இருந்து யாக்கோபின் தனி ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அவனை ஆசீர்வதித்த எங்கள் தேவனாகிய கர்த்தர், நாங்களும் தனித்திருந்து ஜெபித்து எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை காண கர்த்தர் நீர் கிருபை தர வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.